அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது கலைமகள் ஓபிஆர் கோச்சிங் சென்டர். இன்றைய நாளில் அனைத்து அரசு போட்டித் தேர்வுக்கும் மிகவும் பயனுள்ள தமிழ் வளர்த்த சான்றோர் பகுதியில் இடம்பெற்றுள்ள நாஞ்சில் நாட்டு கவிஞர், தேரூர் கவிஞன் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை காண்போம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற பொய்யாமொழிக்கு வரலாற்றில் இடம்பெற்றுள்ள ஆசிரியர் பேராசிரியர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆசிரியர் பணியும் கவி பணியும் இணைந்தே ஆற்றிய ஐயா கவிமணி அவர்களின் வரலாற்றினை காணலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்திருக்க மட்டும் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது டெலகிராம் குரூப்பில் இணையணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ண முடியலைன்னா கீழே இருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், சேர்த்து விட்றலாம். வாங்க அந்த காணொலிக்குள் செல்லலாம். ஐயா கவிமணி தேசிக விநாயகப்பிள்ளை பெற்றோர் சிவதானு ஆதிலட்சுமி, ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர். காலம் பதினெட்டு எழுபத்தி ஆறு முதல் பத்தொம்போது ஐம்பத்தி நாலு வரை. இவர் இயற்றிய நூல்கள் மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம். குழந்தை செல்வம்னா கைமணி, குழந்தை இலக்கியம் அப்படின்னு கேட்டால் அது வாணிதாசன் தான் நினைப்பார் நினைப்பார். ஆசிய ஜோதி, காந்தருட்சாலை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கயாம் பாடல், கதர் பிறந்த கதை. கவிமணியின் ஆசிரியர் சாந்தலிங்கம் தம்பிரான். இவரின் ஆசிரியர் சாந்தலிங்க தம்பிரான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தமிழ்வேல் உமாமகேஸ்வரன் அவருடைய தலைமையில் கவிமணி என்னும் பட்டம் பெற்றார். தமிழின் முதல் குழந்தை கவிஞர் கவிமணி. பொதுவாக குழந்தை கவிஞர் அப்படின்னு கேட்டால் அ. வள்ளியப்பா, அல்லது இரண்டாவது குழந்தை கவிஞர் அப்படின்னு கேட்டாலும் அ. வள்ளியப்பா. தமிழின் முதல் குழந்தை கவிஞர் அப்படின்னு கேட்டால் வந்து நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். இவரின் முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். மலரும் மாலையும் அது ஒரு கவிதை தொகுப்பு. ஆசிய ஜோதி வந்து லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலின் மொழிபெயர்ப்பு. இந்த லைட் ஆஃப் ஆசியா என்ற நூல் வந்து ஆங்கிலத்தில் எழுதினவர் ஆர்னால்ட் அப்படின்னு சொல்கிறவர். மருமக்கள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை நூல். காந்தருட்சாலை அது வரலாற்று நூல். தேவியின் கீர்த்தனைகள் அது இசைப்பாடல். பேபி என்ற பாடலை தமிழில் குழந்தை என மொழிபெயர்ப்பு செய்தவர் கவிமணி அவர்கள். தேசிய விநாயகத்தின் கவிப்பெருமை தினமும் கேட்பது நம் செவி பெருமை என போற்றியவர் நாமக்கல் கவிஞர். கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியதில்லை. படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை கவிமணியின் நடை என புகழ்ந்தவர் டி கே சண்முகம் ஐயா அவர்கள். தீண்டாதோர் விண்ணப்பம் என்ற பாடலில் நாட்டுப்புற மெட்டில் அமைத்தவர் கவிமணி அவர்கள். மூர்க்கையாம் பாடல் அதை தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பார். நிறையா பாடல் இருக்குது. நம்ம சமச்சீரில் என்ன பாடல் கொடுத்துருக்காங்களோ அதை என்ன பண்ண முடியும், பார்த்துக்க முடியும். தொடரால் அறியப்படும் சான்றோரில் வினாக்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. முற்கையாம் பாடல்கள். அன்பு செய்யின் அயலாரும் அண்டி நெருங்கும் உறவினராம். அன்பு நீங்கின் உறவினரும் அகன்று நிற்கும் அயலவராம். துன்ப நோயை நீக்கிடுமேல் துவ்வா விடமும் அமுதமாகும். துன்ப நோயை ஆக்கிடுமேல் தூய அமுதமும் விடமாகும். சொற்பொருள் விடம் அப்படின்னா நஞ்சு பொருள். பகர்வது சொல்லுவது, பகர்வது சொல்லுவது. துவ்வா நுகராத, அகன்றி விலகி.
இதில் ஒரே இலக்கண குறிப்பு அப்படின்னா நோக்கி வினையெச்சம், வினையை கொண்டு முடிவது வினையெச்சம். நோக்கி சென்றான், நோக்கி வந்தான், நோக்கி நின்றான். நோக்கா துவா விடம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உமர்கயாம் பாடல்களை வந்து தமிழில் மொழிபெயர்ப்பு செய்தவர் நமது கவிமணி அவர்கள். மறுமை பற்றிய ருபாயத், இந்த ருபாயத் என்று சொல்லுக்கு வந்து நான்கடி செயல் அப்படின்னு பொருள். இவர் வந்து நூற்றி பதினஞ்சு பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். உமர்கயாம் பதினோராம் நூற்றாண்டு வாழ்ந்த ஒரு பாரசீக கவிஞர் உமர்கயாம். உமர்கயாம் அவர்களின் முழு பெயர் கியாசுது அபுல்பாத் உமர்கயாம். கியாசுது அபுல்பாத் உமர்கயாம். கணித மற்றும் வானவியல் புலமை பெற்றவர் உமர்கயாம். ஆசிய ஜோதி. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என விரும்பியவர் புத்தர் அவர்கள். பிம்பிசாரனின் உயிர்கொலையை தடுத்து அவரை திருத்தியவர் புத்தர். புத்தரின் பாடல் வந்து ஆசிய ஜோதியில் இடம்பெற்றிருக்கும். அது வந்து தமிழில் இயற்றியிருப்பார். நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே, துண்டு கருணை நிறைந்த வள்ளல், அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா, காட்டும் கருணை உடையவரே, என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம், வாட்டும் உலகில் வந்திடுவார், இந்த மர்மம் அறியா மூடரையா, ஆயிரம் பாவங்கள் செய்தவரெல்லாம் ஏழையாட்டின் தலையோடு அகன்றிடுமா, ஆயிரம் பாவங்கள் செய்ததெல்லாம் ஏழையாட்டின் தலையோடு அகன்றிடுமா, தீயும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா, தீயும் நல்லவை செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா. இந்த இடத்துல கும்மி அப்படின்னா வயிறு. கும்மி என்ற சொல்லின் பொருள் வயிறு என்று பொருள். அரச வாழ்வை துறந்த புத்தர் பிம்பிசாரனின் யாகத்தை கண்டு கொண்டு செல்லப்படுகிற ஆடுகளை கண்டு இரக்கப்படைந்தார். யாகசாலை அடைந்த பிம்பிசாரன் மேற்கொள்ளவிருந்த உயிர்கொலையை தடுத்து நிறுத்தினார். ஆசிய ஜோதி கவிமணி தேசிக விநாயகம்பிள்ளை. இந்த ஆசிய ஜோதின்னு சொல்கிறது எட்வின் அர்னால்ட் அவர் எழுதியிருப்பார். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. Edwin Arnold, light of Asia, Arnold Asia.
கொஞ்சம் நான் நீங்கள் தெளிவாக எழுதி வச்சுக்கணும். மலரும் மாலையும், அதில் வருமுன் காப்போம் என்ற பேரில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். உடலினில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமா? சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு, நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவதால் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காளான் ஓடிப்போவான். குழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயே, திட்டுமுட்டி பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை விட்டுவிடும் அப்பா, நூறு வயது தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. மலரும் மாலை என்ற தலைப்பில் பாடல் இடம்பெற்றிருக்கும். மட்டு சொல்லின் பொருள் அளவு, திட்டுமுட்டு தடுமாற்றம், சுண்ட நன்கு, வையம் உலகம். கவிமணியின் மேற்கோள் வரிகள்: உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்து சொல்வது கவிதை. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கில் உளறுமொழி பொறுப்பேடா. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. வெயிலுக்கேற்ற நிழலுண்டு, வீசுந்தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு. பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா. நன்மை செய்பவரே உலக நாடும் மேற்குலத்தோர், திண்மை செய்தவரை அண்டி தீண்ட ஒண்ணாதார். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. குழந்தை பாடல் நிறையா எழுதியிருப்பார். அதில் ரொம்ப ஒரு பிரபலமடைந்தது தான் இந்த தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. இத்துடன் கவிமணி அவர்களுடைய வரலாற்றை பார்த்தோம்.
இது மற்றவங்களுக்கு பயன்படும் வகையில் ஷேர் பண்ணி உதவிடுங்க. உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கான மெட்டீரியல்ஸ் வேணும்னா நம்பருக்கு அனுப்பிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Kalaimagal O P R coaching centre, Aruppukottai, R Ramesh Kannan, M A BEd, DTEd, P G D C A. நன்றி, வணக்கம்.